ഇതിനെ അനിസ മകളെ കേട്ടോ, உன்னிட்ட ஒரு காரியம் சொல்லணும்.
ஆ ஆ ஆ என்ன?
இது மற்ற அந்த சீலா சித்தி உண்டுல்ல, அவிய வீட்டுக்கிட்ட ஒரு வலிய பங்களா இருக்குல்ல, அந்த வலிய பங்களால ஒரு பயம் உண்டுல்ல,
ஆ ஆ ஆ ஆ ஆ அந்த பையலோட ஓடி போச்சா?
அப்படியே செல்லியதை கேளு, அவ ஓடி போவாளா, அவளு காலு விளங்காத கிடக்க.
ஆ ஆ அது போனாலும் போவோம், அப்படிப்பட்ட ஒரு கேஸ் ஆக்கும்.
ம், நீ செல்லியதை கேளு.
சொல்லுங்க.
அவிய சுத்தி இருக்க வீட்டுல உள்ள சம்பந்தத்தை எல்லாம் விலக்கி பொண்ணு ஒரு பொண்ணோളം ஐயோ எல்லா பொண்ணோളം இப்ப கேடுன்னு சொல்லி விலக்கி வச்சிருக்கியா.
ஆ ஆ
நம்மளுக்கு வேண்டி அவ பேசுவாங்க சரியா?
என்னத்துக்கு?
சம்பந்தத்துக்கு உனக்கு
யாருக்கு? எனக்கு எனக்கு ஒண்ணு வேண்டாம் இப்போ. என்ன
பெரியம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு கேட்டுருக்கு உனக்கு சம்பந்தம்,
என்ன கஷ்டப்பட்டு அவ்வளவு கஷ்டம்னா அவ்வளவு கட்ட சொல்லுங்க. என்னது கட்ட சொல்லுதியா?
அவ இனிப்ப கெட்டுவான்னு நீ நீ தூக்கியதை நிறுத்து. நீ நீ நீங்க என்ன இந்த சருதானே தூக்கிய?
அம்மா எனக்கு வேண்டாம் அம்மா. நான் அப்பா நான் அப்பாட்ட பேசல, எனக்கு வேண்டாம் இப்போ.
இல்ல கொப்பனுக்கு ஒண்ணும் தெரியாது, கொப்ப என்ன எப்படி கட்டினான்னு நினைச்சியே?
எனக்கு தெரியல, நீ பள்ளிக்கூடத்துக்கும் போவாத வாயம் பிளந்துட்டு கிடந்த அப்பா கேட்டுச்சு. எனக்கு தெரியல. எனக்கு அம்மா என்ன பாட்டு அம்மா அம்மா என்ன படிச்சோம்மா, எனக்கு இப்ப வேண்டாம்மா.
நீ அப்படி ஒண்ணும் செல்லாத, நீ இங்க தூத்து குட்டை, நீ சின்ன கேப்பியா? உனக்கு உனக்கு என்ன பேரு?
என்னம்மா
இந்த சரு தூக்க காணி இருக்கே, அங்க போய் தூக்கும்போ பணமா தூ தூக்கல, நல்ல பணம் உள்ள பயல.
எனக்கு இப்ப வேண்டாம் கல்யாணம், எனக்கு இப்ப வேண்டாம், பணம் வேண்டாம்.
குட்டை நீ ஏன் இப்படி விலவி விலவி போற சம்மந்தத்துலண்டு? வயசாயிட்டு போதுற,
என்ன வயசு எனக்கு?
உனக்கு உனக்கு பத்தொன்பது வயசாச்சுன்னு.
பத்தொன்பதும்மா. சின்ன எனக்கு படிச்சணும், வேலைக்கு போகணும்.
நீ கட்டிட்டு படிச்சலனா அவன் உன்னை கட்டிட்டு ஃபீஸ் கட்டி படிப்ப படிச்ச வைப்பான்.
அது அது ஒண்ணும் படிச்ச விட மாட்டணும். என் அண்ணி பிரியாக்கா சொன்னா அவளும் இதே மாதிரி தான் சொல்லி கட்டி கொடுத்தன. இன்னைக்கு என்ன வீட்டுல பிள்ளை காய் வாரி ஒன்று இருக்கோ, எனக்கு முடியாது.
உனக்கு ஆய் வரியத குழப்பம், நான் உனக்கு ஆய் மாச்சுதல்ல.
அம்மா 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 எனக்கு எனக்கு ஒண்ணு வேண்டாம் அம்மா.
ஃபர்ஸ்ட் மகிழா சித்தி ஒண்ணு சொல்லிச்சு அந்த சம்பந்தம் வேண்டாம், சீலா சித்தி சொல்லிச்சு அந்த சம்பந்தம் வேண்டாம், இனி யாது சித்தி உனக்கு சொல்லணும் அந்த சம்பந்தம்? ஏன்னா இப்படி வெளியே வெளியே போற? ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நான் அம்மா, நீ வல்ல முண்டங்கி செல்லு, எதங்கிற யாரையா பாக்குதியா? செல்லு. யாரு
நம்ம வீட்டுல வருவான்ல ராகுல்,
அது பேரு?
ராகுல் பணச்ச மூடல.
ராகுல் பணச்ச மூட்டுலண்டு.
நீ கோவப்பட மாட்டேன்னு சொன்னல அம்மா.
யாது மூட்டிலண்டு குருத்தாவை பணச்ச மூட்டிலண்டு குருத்தானா?
அம்மா கத்தாதப்பா கேக்கும்.
எனக்கு குடும்பமானவே போச்சு. அண்ணா போதில் கிட்டு அதுல கொண்டு வர மானத்தை.
என்னடி அம்மா எல்லாரும் கேக்குன்னு.
ஒரு மொத்தம் அறியணும் இப்ப.
அம்மா
இவளுக்கு லவ் உண்டு லவ் உண்டு லவ் உண்டு.
யாரும் அறியல, நீ தான் இப்ப கத்தி கத்தி ஊர் நாட்டிய.
நான் தான் எத்திக்கல உன்னை.
ப்ளீஸ்மா கத்தாதம்மா,
என்னங்க
ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா கத்தாதம்மா, அம்மா ப்ளீஸ்மா
நாலு பேர் போச்சுன்னா ரெண்டு பேரு கையெடுத்து கும்பிடுவேன் அப்பாய. ஏன் இப்படி செய்ய?
அம்மா
ஏன் இப்படி செய்ய? உன நாங்க இல்ல, நாங்க இல்லாட்டி ஒளி ஒளியாதடா ஒளியாதடா, ஒளிஞ்சு போ, ஒளியாத ஒளிஞ்சு போ, ஒளி ஒரேடியா ஒளிஞ்சு போ, ஒரேடியா ஒளிஞ்சு போ, ஒளிஞ்சு போட.
அம்மா ப்ளீஸ்மா. சவுண்டடா நம்ம எல்லாரும் பக்கத்து வீட்டுல பாக்கியாங்க.
பாக்காத பாக்காதடா குழப்பம். நீ பார்த்த உண்டு இல்ல அவிய பாக்குற. இது ஒன்னும் சரியாவாது.
மாமா ப்ளீஸ் மாமா ப்ளீஸ்மா.
நான் சாடி நான் செத்தாதான் உனக்கு எல்லாம் தெரியும்.
அம்மா அம்மா சும்மா இருமா, சும்மா இரு.
பின்ன சத்தியம் பண்ணன நான் சாடுவேன் இல்லாட்டு
என்ன அம்மா சும்மா இரு, அம்மா சும்மா இருமா ப்ளீஸ்மா.
எலும்பு எல்லாம் நொறுங்க, தலை நொறுங்கி போறேன்.
அம்மா அப்படி சொல்லாதம்மா.
சத்தியம் செய்யண, சத்தியம் செய்.
என்னன்னு என்ன அப்படி பண்ணுறது அம்மா, அப்படி அப்படி பண்றது ஜாஸ்மின் மிஸ் சொல்லி தந்திருக்கு.
தலையில கை வை, தலையில கை வைண, கைய வைண.
அப்படி பண்ண கூடாது ஜாஸ்மின் மிஸ் சொல்லி இருக்கு.
அவ அவதான் உனக்கு ஏத்தி விட்டு காணோம்.
அப்படி ஒண்ணும் இல்ல
அவள அவள லவ் மேரேஜ் தான் பண்ணா.
அம்மா, சும்மா இருமா அம்மா, சும்மா இருமா.
தெரியல. நீ கை வை, தலையில கை வை, சாடி போவை, சாடி போவை, கை வை.
நான் இனி லவ் பண்ண மாட்டேன், யாரையும் லவ் பண்ணாட்டேன்.
யாரு லவ் பண்ண மாட்ட? ராகுல குறிப்பா சொல்லு, ராகுல யார் எடுத்தும் பார்க்க மாட்டேன். ராகுல் உள்ள பேரு எனக்கு மறந்து சொல்லு.
ராகுல் உள்ள பேரை எனக்கு மறந்து.
மற ஓ எல்லாம் இருக்கட்டு. அந்த திருவிழா டைம்ல நீ கருப்பு சட்டை, அண்ணா அந்த பறக்கி பையில கருப்பு சட்டை இட்டாங்களே நினைச்சேன்.
கருப்பு சட்டுக்கு அதுக்கு என்னம்மா சம்பந்தம் உண்டு?
உண்டு, விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு. அந்த தோப்பனார் என்ன செய்ய, அவனுக்கு ஒரு வேலை உண்டா? ஆனா அந்த தள்ள என்ன செய்ய, அவளுக்கு ஒரு வேலை உண்டா?
அவங்களுக்கு எல்லாம் உண்டு, அவங்களுக்கு எல்லாம் உண்டு.
வீடு உண்டா?
அவன அப்பா கவர்மெண்ட் ஆபீசர், அவங்களுக்கு கோடி கணக்குல உண்டு.
மாப்பிள்ளைட்ட நீ ஒன்னும் விளக்கல்ல, விளக்கிறாத, நம்ம பேசி பார்ப்போம்.
ஆ பணம்னா பணமும் வா பழக்கு
உடை நீ விடு, வாபளந்த பணத்தை பூத்தனம் எங்கேயும் பணம் தான் வேணும்.
இந்த பொறப்பு இறப்பு பணம் பட்டம் பதவி இதெல்லாம் கேட்டு வராது, தானா வரும். வந்தாலும் ஏன்னு கேட்க முடியாது, போனாலும் தடுக்க முடியாது. எச்சச்ச எச்சச்ச கச்சச்ச கச்சச்சா.
நீ நம்பரை சொல்லு, நம்பரை சொல்லிட்டு அடிச்சு பார்ப்போம். ராகுல் வேண்டாமா?
வேணும்.
சீக்கிரம் சொல்லு.
Double nine double eight
double nine ரெண்டு எட்டு ரெண்டு ஏழு
double seven double two
ரெண்டு ரெண்டு. எல்லாம் ரெண்டு ரெண்டா தான் வச்சிருப்பேன் நாமே.
double.
அடியே ரத்தி அக்னிஹோத்ரி.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.